உடம்பின் உள்ள தத்துவங்கள் தொண்ணூத்தி ஆறு ஆகும். இத்தத்துவத்தின் அடிப்படையில் தான் கோயில்கள் அமைக்கப்பட்டது. உடம்பின் இயக்கம் மற்றும் அதனுள் இருக்கும் ரகசியங்களை மானுட பிறவிக்கு எளிதில் புரிய வைக்கும்படியான வெளித்தோற்றமே கோயில்களாகும். இதை விவரமாக ஒரு பாடலில் திருமூலர் திருமந்திரத்தில், அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூன்றாவது பாடலில் கூறுகின்றார். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிவார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காலா மணிவிளக்கே என்று கூறுகின்றார். இந்த உடம்பினுள் இருக்கும் தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களாவன. தத்துவம், தாத்விகம் என இரு வகைப்படும். இதில் தத்துவம் என்பது உட்கருவிகளாகும், தாத்விகம் என்பது புறக்கருவிகள் ஆகும். தத்துவம் எனப்படும் உட்கருவிகள் முப்பத்தி ஆறு ஆகும். தாத்விகம் எனப்படும் புறக்கருவிகள் அறுபது ஆகும். ஆக தத்துவங்கள் மொத்தம் தொண்ணூத்தி ஆறு ஆகும். தத்துவம் என்ற உட்கருவிகள் முப்பத்தி ஆறு. அவை யாதெனில், பூதம் ஐந்து, ஞானேந்திரியம் ஐந்து, தன்மாத்திரை ஐந்து, கண்மேந்திரியம் ஐந்து, அந்தக்கரணம் நாலு. ஆக ஆன்ம தத்துவங்கள் மொத்தம் இருபத்தி நாலு ஆகும். வித்யா தத்துவம் ஏழு, சுத்த தத்துவம் ஐந்து. ஆக இருபத்தி நாலும் பனிரெண்டும் சேர்ந்ததுமான தத்துவம் என்ற உட்கருவிகள் முப்பத்தி ஆறு ஆகும். தாத்விகம் என்ற புறக்கருவிகள் அறுபது. அது யாதெனில், பிருதிவியின் கூறு, அதாவது பிருதிவி என்பது பூமியாகும். பூமியின் கூறு ஐந்து ஆகும். அப்புவின் கூறு, அதாவது அப்பு என்பது நீராகும். நீரின் கூறு ஐந்து ஆகும். தேயுவின் கூறு, அதாவது தேயு என்பது நெருப்பு ஆகும். நெருப்பின் கூறு ஐந்து ஆகும். வாயுவின் கூறு, அதாவது வாயு என்பது காற்று ஆகும். காற்றின் கூறு ஐந்து ஆகும். ஆகாயத்தின் கூறு ஐந்து ஆகும். ஆக பஞ்சபூதங்களான பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த ஐந்துக்கும் ஐந்து ஐந்து கூறுகளாக இருபத்தி ஐந்து ஆகும். நாடிகள் பத்து, வாயுக்கள் பத்து, ஏடனை மூன்று, வர்க்காதியின் வழி தொழில் ஐந்து, குணம் மூன்று, வாக்கு நாலு. ஆக தாத்விகம் எனப்படும் புறக்கருவிகள் அறுபது ஆகும். இந்த தத்துவங்களின் அடிப்படையில் தான் கோயில்கள் அமைக்கப்பட்டது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.